Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் மூணாம் தேதி, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதும் சித்தயோகங்க. மாலை ஐந்து மணி ஆறு நிமிஷம் வரை வளர்பிறை ஏகாதசி திதி, பிறகு துவாதசி. இன்று இரவு எட்டு நாற்பத்தாறு வரைக்கும் பூசம், பிறகு பூச நட்சத்திரம், பிறகு ஆயில்ய நட்சத்திரம். இன்று மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை யமகண்டம். மதியம் மூணு இருபத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தி நாலு வரைக்கும் குளிகை. மாலை நாலு ஐம்பத்தி நாலுலேருந்து ஆறு மணி இருபத்தி நாலு வரைக்கும் ராகு காலம். சரிங்களா? இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் புதன், மீனத்தில் சூரியன். இன்னைக்கு வந்து ஏகாதசி விரதம். இன்னைக்கு பெருமாள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை சேவிச்சா அவ்வளோ சிறப்புங்க. அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்க, இன்னைக்கு சந்திரன் ரெண்டில் இருக்கிறார். ராசியில் செவ்வாய், சரிங்களா? நாலில் சந்திரன் ஆட்சியாக இருக்கார். மேசராசிக்கு நாலில் சந்திரன் ஆட்சியாக இருக்கார். இன்னைக்கு வாகன சம்பந்தமான ஆதாயம், தொழில் உத்தியோகத்தில் அதிக அக்கறை. சரிங்களா? நாலில் சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறார். தாய் வழியில் ஆதாயம்தான். சொத்து பிரச்சனைக்கு இன்றைக்கி ஒரு முடிவு கட்டிடுவீங்க. இந்த செவ்வாய் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரவங்களுக்கு வீடு வீடு வேலை பார்க்குறது, வீட்டு வேலை, வீடு வாங்கிறது, கட்டிட வகையில் எதையாவது சாதிச்சிருவாங்க. சரிங்களா? கொஞ்சம் செலவு தான், பரவாயில்ல விடுங்க. மனசு திருப்தியான நாள் தாங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்கு பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, இன்றைக்கி சந்தோஷம்தான். அடுத்த நிமிஷம் வெட்டி செலவும் வருது. பதினொன்றில் சூரியன் குலதெய்வம் அருள் இருக்குது. இந்த மாதம் ஜாலியாக ஓடும். ஏன்னா சூரியன் பதினொன்றில் இருக்குல்ல, நான் சொல்லிகிட்டே இருக்கேன் பாருங்கள். மூணு ஆறு பதினொன்றில் சூரியன் வரும்போதெல்லாம் நன்மைகளை செய்வார். சகோதர வகையில் செலவு தான். தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனிக்கணுங்க. வேறு வேலையில் புத்தியை செலுத்தாதீங்க, உஷாராக இருங்க. திசை மாறுது, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசிலேயே ராகு இருந்து உடம்புல வந்து ஏதாவது அலர்ஜி மாதிரி சில சிறு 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 தொல்லைகளை கொடுக்கும். சரிங்களா? மற்றபடி ஒன்றும் பெருசாக வராதுங்க, குழப்பம் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? மிதுன ராசியில் ரெண்டில் சந்திரன். இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருக்கும். வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் சண்டை, வம்பு, வழக்கு. இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. பிரச்சனை வந்துடும், பொருள் நஷ்டம் வரும். இன்றைக்கி நாள் சரியில்லைங்க. பொறுமையாக இன்றைக்கி தள்ளுங்க. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே டென்ஷன் தான். சரிங்களா? எந்திரிச்சதே லேட்டு தான். அது மாதிரி காலையிலே ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. அடுத்தபடியாக கடகராசிங்க. கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி ரொம்ப துணிச்சல். சகோதர வகையில் டென்ஷன் ஆகிட்டீங்க. சரிங்களா? செலவு வேற, கால் பாதத்தில் நலிவு. யோகமான நாள் தான், இருந்தாலும் யோசனையோடு சரி. ஒரு வேளை இன்றைக்கி நடக்க மாட்டேங்குது. செலவு பண்ணது தான் மிச்சம். செலவு பண்ணிவிட்டு இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பாயிறீங்க. டென்ஷன் ஆகாதீங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்றைக்கி அது மாதிரி நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு அஞ்சில் கேது இருந்து ஞானம் வருதுங்க. எல்லாத்துலேயும் தெய்வ அனுகூலத்தினால ஜெயிச்சுக்கலாம். ராசி அதிபதி போய் எட்டில் பன்னெண்டில் சந்திரன். இந்த பிள்ளைங்களாலையும் புத்திர வகையிலையும் ரொம்ப இன்றைக்கி செலவு, கோபம் வருது. வீட்டுக்காரங்கள்ட்டையும் கோபந்தான், புத்தியும் சரியில்லைங்க, தடுமாறுது. ரெஸ்ட்டு எடுக்கலான்னா இன்றைக்கி விட மாட்டேங்கிறாங்க. உட உடம்பு ரொம்ப டயர்டாக வேறு இன்றைக்கி வருது. இன்றைக்கி நாள் சரியில்லை, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கி. பொருள் வருது, பணம் வருது, சகோதர வகையில் ஆதாயம், வாகனம் சொத்து வகையில் தாங்க சிறிது சங்கடம். சகோதர வகையில் இடைஞ்சல் தான் இருந்தாலும் கடைசியில் அது ஆதாயமாக ஆகிடுது. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏதாவது வருமானத்துக்கு வழி பண்ணலான்னு யோஜனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த குரு வந்ததுலேருந்து அதை முழுமையாக நினைக்குதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி டென்ஷன் கிடையாது இன்றைக்கி. நல்ல நாளுங்க. சரிங்க, அது மாதிரி ஓட்டுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் வெற்றி தான். பிரயாணம் ஏற்படுது, பணம் வருது, பொருள் வருது. கொஞ்சம் புத்தியை மட்டும் கெடுக்குது. நல்ல ஸ்பீடாக இருக்கையில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். சரிங்களா? காது சம்பந்தமான உபாதை வருது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. சகோதர வகையில் வீட்டுக்காரங்கள்ட்ட இதெல்லாம் சிறப்பான நாள், அவங்களால ஆதாயம். சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிகம்.
ரொம்ப நிதானமாக பேசணுங்க. இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருக்குது. ஏதாவது சொத்து பத்து மூலமாக பணம் கிடைக்கிறதுக்கு வழி வருது, ஏற்பாடு ஆகுது. உடல் நலத்தில் கொஞ்சம் இப்போ கவனித்து முன்னேறுதுங்க, முன்னேற்றமாக நடக்குது. சகோதர வகையிலையும் நன்மை. மற்றபடி நல்ல நாளுங்க இன்றைக்கி. தண்ட செலவுகள் நடக்க தான் செய்யும். ஏன்னா ராகு எட்டில் இருந்து தனஸ்தானத்தை பழக்கிறதுனால கொஞ்சம் செலவு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுங்க. காலையில் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லா வேலையும் தாமதம் தான், டென்ஷன் தான். நண்பர்கள், உத்தியோகம், தொழில் எல்லாத்தையும் கொஞ்சம் டென்ஷனாக நடந்துக்கிறீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இன்றைக்கி சந்திராஷ்டம நாள் வேறு, சரிங்களா? கவனமாக இன்றைக்கி தள்ளுங்க. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், பிரயாணத்தில் வெற்றி தான். ஆனால் இன்றைக்கி வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம், சூடாக வார்த்தையை பேசுகிறீங்க. குடும்பத்தில் வேறு பிரச்சனை, சகோதர வகையில் ஆதாயம். மொத்தத்தில் இன்றைக்கி நல்ல நாள் தான். மெதுவாக அப்படியே சூடாக பேசாமல் சாந்தமாக பேசுங்க, சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே புதன், அஞ்சில் ராகு, ஆறில் சந்திரன். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எங்கே இருந்தாலும் துணிச்சல் வருதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு துணிச்சல் வருது. நல்லா கையில் காசு பணம் புழங்கிறதுனால பேச்சும் ஒரு மாதிரியாக வருதுங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பேச்சை குறைக்கணுங்க. ரொம்ப சூடாக பேச ஆரம்பிக்கிறீங்க, சரிங்களா? அடுத்தபடியாக மீனராசி. மீ மீனராசிக்கு பணம் பாருங்கள், பணம் வர்றதுக்கு வேலையெல்லாம் ஏன் நடக்குது. புத்திர வகையில் சந்தோஷம். கொஞ்சம் செலவு அதிகம்தான், டென்ஷன் தான். இன்றைக்கி சாப்பிடக்கூட நே நேரம் கிடைக்கல, அந்த மாதிரி இன்றைக்கி உழைப்பு ஆகும், சரிங்களா? தாய் வகையில், நண்பர் வகையில் செலவும் உண்டு, டென்ஷனும் உண்டு, சரிங்களா? அதெல்லாம் டென்ஷன் படாதீங்க. புத்திசாலித்தனமாக எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, சரிங்களா? இன்னும் நல்ல தெளிவு கிடைச்சிரும், தைரியமாக இருக்கலாம், சரிங்களா? நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.